ரைட்டு, பையன் இருக்கிறான்.
வீட்டில் பையன் வீட்லயேவா?
பையன் வீட்டில் இருக்கிறான். அங்கே போயிட்டா நம்ம சர்ச்சில் கிச்சில் மூலியமா அப்படியே ஜாயின் பண்ணேன்.
ஆ, உங்க பேரு?
என் பேர் தாமஸ்.
தாமஸ்.
இங்கே இருக்கிறதுனால இங்கே எல்லாருமே கிறிஸ்டின், எனக்கு பழக்கம் நல்லா.
ஆ.
அந்த செவ்வாய் ஒன்று இருக்குல்ல, பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்ற மாதிரி ஆப்போசிட்ல.
எங்க? ஆமாம்மா.
அங்கே போவேன்.
ஆ.
உள்ள ஒரு சபை ஒன்று ஓப்பன் பண்ணா புதுசா.
ஆ.
அங்கே போவேன். எல்லாரும் எனக்கு நல்லா பழக்கம். அதனால அந்த இடத்த விட்டு போட்டு மனசு வரல எனக்கு.
அதுக்காக இங்கே படுத்துருக்கிறீங்களே?
சும்மா கொஞ்ச நேரம் படுப்பேன்.
சரி சரி.
அப்புறம் நம்ம ரூம் போயிடுவோம். இங்க இருக்குது இதோ இந்த டீ கடை முனையில லாஸ்ட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அங்க ரூம் போயிடுவாங்க.
ரூம் எங்க இருக்குது? ஆ. ஆ. அது என்ன ரூமு?
மடம் மடம் தங்குற ரூம், மூணு முட்டை உங்களுக்கு தங்கலாம்.
சரி சரி. வீட்டுக்கு எப்போ போவீங்க அப்போ?
நல்லா சின்ன போயிடுவோம் காலையில.
ம். காலை என்னாச்சு?
எங்க ஆப்ரேஷன் பண்ணிடுறாங்க, விரல் எடுத்தாங்க. சுகர் இருக்குன்னு விரல் எடுத்துட்டாங்க.
ஓ.
ஆனா வந்து 140 சுகர் எனக்கு. அது தெரியாத எடுத்துட்டாங்க.
ம்.
அது இல்லாத அந்த சுகர் எடுத்து ஆறிடுச்சு நல்லா.
ம்.
ஆறிட்டு இங்கே வந்துட்டேன் வேலைக்கு.
ம். சாப்பாடுலாம்?
சாப்பாடுலாம் இங்கே கிடைக்கும். எடுத்து வந்து கொடுத்துருவாங்க சாப்பாடுலாம், பிரச்சனை இல்லை.
ம். ஆ. யாரு?
யாருமே எடுத்துன்னு வருவாங்க, சபையிலேருந்து எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க.
சரி சரி.
அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
சபை சார்பாக அங்கே தங்கியிருக்கிறீங்களா?
ஆமா, அவர் கிறிஸ்டின், அவர் பில்டிங் ஓனரு.
சரி சரி. ம்.
நம்ம சும்மா பாதுகாப்பு மாதிரி வச்சுக்கிறாரு.
ம். சரி. தாமஸ்க்கு ஒரு ப்ரேயர் பண்ணலாமா?
ஆ பண்ணுங்க சார். ஐயோ, எனக்கு அதுதான் மெயினாக ஓணும்.
ஆ. <laughs>
நான் இங்க இருக்கிற பாதையே அதுன்னு கேட்பேன்.
ஆ.
இங்க கடை வச்சுக்காருல, அவரை தான் கேட்பேன்.
ம்.
எனக்கு ஜெபம் முடிஞ்சு பண்ணுங்க, நல்லா ஒண்ணுன்னு ஆண்டவன் வேண்டிங்க இருந்தேன்.
ம். ம். பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க?
அதான் நீட்டாக வந்து எனக்கு ரெண்டு பையன் சார்.
ம்.
ஒருத்தன் கேரளால இருக்கிறான், ஒருத்தன் இங்க இருக்கிறான், சைதாப்பேட்டில் இருக்கிறான்.
சைதாப்பேட்டில். ம்.
அவன் வைக்கல அட்வொகேட்.
வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. வாழ்வும் இயேசுவே, சாவும் லாபமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டுமே. கிருபை தருகிறார், விருதாவாக்கிடேன், அதை நித்தமும் காத்து கொள்வேன். கிருபை தருகிறார், விருதாவாக்கிடேன், அதை நித்தமும் காத்து கொள்வேன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். இயேசு தாங்குவார், அவரே சுமப்பார், ஒரு போதும் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.